வணக்கம் friends, welcome to my channel. இன்று மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக உங்களை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பு ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக தடைப்பட்டிருந்த பிரயாணங்களையும் இன்று நல்லபடியாக செய்து முடித்து மனநிறைவும் காண்பீர்கள். இன்று குடும்பத்தாரும் மதித்து கொண்டாடுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எடுத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பதோடு பல நாட்களாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் வருவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தன. அவை முற்றிலும் நீங்க பெறுவதோடு மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தொழிலில் இருந்த சிறு சிறு தடைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடுவதோடு உங்கள் பணிகளையும் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். இன்று முக்கியமான காரியங்களை பகல் பொழுதில் செய்து விடுவதும் மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்ட பின்பே உங்கள் காரியங்கள் கைகூடுவதாக இருக்கும்.
நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த தடையும் தாமதங்களும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக திட்டமிட்டு வைத்திருந்த காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமான நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் சிறு சிறு தடையும் தாமதமும் வருவதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்வதும் எதிலும் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாகவும் திருக்கார்த்திகை தீப திருநாளாகவும் இருப்பதால் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து வழிபடலாம். நன்றி, வணக்கம்.